ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எனக்கு அவங்க கொடுத்த ஹோம்ஒர்க் இந்த வே லைன், டியர் ட்ராப்ஸு, அப்புறம் ஹம்ப்ஸு, அதுக்கப்புறம் ஜிக்ஸாக் லைனு, இந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க. அதுலேயும் டாட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதை வந்து அப்படி வச்சு எடுக்கும்போது அழகாக இருக்குமா, அது நல்லா இருந்துச்சு பார்க்கக்கு. என்ன ஸ்பீடாக போடும் போச்சில் கொஞ்சம் நல்லா வரல. ஆனால் நிறுத்தி நிதானமாக ரசித்து போடும் போச்சில் அழகாக வந்தது. சரி டாட் தானே வைக்க போகிறோன்னு சொல்லிட்டு ஸ்டோரில் உள்ள மெஹந்தி வச்சும் வச்சேன். அது நல்லா தான் வந்தது. இருந்தாலும் நம்ம ஸ்டோரில் வாங்குறது கொஞ்சம் வித்தியாசம் இருக்குல்ல. அதுக்கப்புறம் ஆர்கானிக் ஒன்று வச்சே போட்டுகிட்டு இருந்தேன். இந்த மெஹந்தி ஆர்டிஸ்ட்லாம் போடும் போச்சில் அப்படியே அழகாக போடுவாங்க. நமக்கு பார்த்தும் போச்சில் என்ன தோணுன்னா, வா அழகாக இருக்கே, நம்மளும் இந்த மாதிரி போடணும்னு ஆசையாக இருக்கும் தெரியுமா. ஆனால் நம்ம ட்ரை பண்ணால் தான் தெரியும். போட்டாலும் நமக்கு வந்து நல்லா தான் வருது. என்ன பேக் பெயின், கைவலி இதெல்லாம் ரொம்ப. அது வந்து நோட்டில் போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டைரெக்டாக கையில் வச்சா கூட ஈஸியாக வந்துடும் போல். நோட்டில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இங்கே போட்டால் அங்கே பட்டுருமோ இங்கே பட்டுருமோ அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் ஃபைனலாக அப்படியே போட்டுட்டேன். டியர் ட்ராப்ஸை வச்சு அது சும்மா தான் போட சொன்னாங்க. நான் சரி ஓகே அதில் ஒரு லீஃப் மாதிரி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி டியரையும் வெயின்ஸையும் வச்சு ஒரு லீஃப் மெத்தட் போட்டுட்டு இருந்தேன். பரவாயில்ல, ஃபைனல் லுக் என்னமோ நல்லா தான் இருக்குது.